என்னைய பிஜேபியின் பி டீம் சொன்ன பெருமக்களே, நல்லா கவனிங்க. என்னோட பி டீம் தான் பிஜேபி என்பதை நீங்கள் நன்கு கவனித்து வைத்துக் கொள்ள வேண்டும். நான் வேல் வேல் வெற்றிவேல் என்று முருகன் என் முப்பாட்டன் என்று தூக்கினேன். ஏனென்றால் சிவனை பாட 63 நாயன்மார்கள், தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் இருந்தது. என் பாட்டனுக்கு ஒன்றுமில்லை. என்னுடைய தமிழ்துறை பேராசிரியர் தோ பரமசிவம் அவர்களுடைய மாணவன் நான். எனக்கு கற்பித்தது சிவனுக்கு மூத்தவனடா முருகன். சிவன் காலம் வேறு, முருகன் காலம் வேறு என்னை படிப்பித்தார். அந்த முருகன் மார்க்கெட்டிழந்த நடிகன் போல இருந்தான். திருமுருகாற்றுப்படை நக்கீர பெருமகனார் பாடியதை தவிர வேறு பாக்கள் இல்லை. வந்தான் அருணகிரிநாதன், ஐயோ என் பாட்டன் எவனும் பாடாது அவனை மறந்து போகிறார்கள் என்று பாடினான் திருப்புகழ், பக்தி திருமுத்து திருநகை என்று. அப்போதான் என் பாட்டன் ஆ முருகனா தமிழ் இறையா என்று எல்லோரும் தேடினான். மங்கினான் மங்கினான். ஐயப்பனுக்கு திருப்பதிக்கு இருந்த புகழிலிருந்து மங்கினான். எழுந்தேன் அவன் பேரன், வேல் வேல் வெற்றிவேல் முருகன் எனும் முப்பாட்டன் திருமுருக பெருவிழா என்று வேலை தூக்கி கிளம்பினேன். பார்த்தான் பிஜேபி, எதற்கு இவன், எப்படி இவன் தனி மனிதனாக 7 விழுக்காடு வாக்கை எப்படி தொட்டான்? முருகனை தொட்டான், நீனும் தொடு. வேலு நாச்சியாரை பற்றி பேசுகிறான், நீனும் பேசு. தீரன் சின்னமலை பேசுகிறான், நீனும் பேசு. உண்மையிலே பேரம் பேசுறதுக்கு நீ சோரம் பேசுறதுக்கு வித்தியாசம் இல்லையா? நீ பேசுன மறுபடி பார்த்தான் என்ன பேசுறான், ஈழத்தை பேசுகிறான், நீனும் போய் பேசு. உண்மைக்கும் பொய்க்கும் நிறைய இடைவெளி இருக்குல்ல, எடுபடல. கடைசி அப்ப என்ன பண்ணலாம்? என் மண் என் மக்கள் தமிழ் தேசியம்னு பேசுறான். தம்பி அண்ணாமலை என்னுடைய தம்பி, நான் தான் உள்ள அடிச்சு வச்சிருக்கேன் ஸ்லீப்பர் செல்லா. இங்கிருந்து எனக்கு லட்சக்கணக்கான தம்பிகள் வேலை செய்யறாங்க. உள்ள இருந்து ஒரே ஒரு தம்பி எனக்காக வேலை செஞ்சு என்னை ஒவ்வொரு உதவியும் உலக புகழ் பெற வைத்துக் கொண்டிருக்கிறான். ஏன்னா ஒரே ரத்தம், ரெண்டு பேருக்கு தமிழ் தாய் ரத்தம். அதுல நாங்க ரெண்டு பேரும் ஒரே தாட்ஸ்ல பயணிக்கிறோம். அப்படி அங்க இருந்துகிட்டு என் மண் என் மக்கள், இது என்ன என்ன அரசியல்? என் மண் என் மக்கள் என் மண் வைத்து கர்நாடகாவில் நடந்தால் இந்தியாவை குறிக்குது, பீகாரில் நடந்தால் இந்தியாவை குறிக்குது, குஜராத்தில் நடந்தால் இந்தியாவை குறிக்குது, தமிழ்நாட்டில் நடந்தால் நான் வைத்த தமிழ் தேசிய அரசியலை குறிக்குது. என் மண் என் மக்கள். இப்ப யாருக்கு வேலை செய்யறாரு பாருங்க. இப்ப எனக்காக கஷ்டப்பட்டு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி திருப்பி எங்க ஐயா எடப்பாடி திராவிட கொள்கை, அண்ணா திராவிடம், அனைத்து இந்திய அண்ணா எல்லாத்தையும் தூக்கி போட்டு எனக்கு வேலை செய்யறாரு பாருங்க. தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். அதான் நான் 15 வருஷமா பேசிட்டு இருக்கிற அரசியல், தமிழ் தேச அரசியல். இதுதான் அம்மையார் கனிமொழி. தமிழுக்கும் தமிழருக்கும் யார் உண்மையிலே பாடுபடுகிறாரோ அவருக்கு வாக்கு செலுத்துங்கள். அது எனக்கு தான். தெரியுதா உங்களுக்கு? எல்லா கட்சியிலையும் நான் எனக்கு ஆள் வச்சிருக்கேன். இப்ப தெரியுதா? அதனால ஐயா ஐயா மோடி ஐயா, என் தம்பி எனக்கு வேலை செய்யறாருங்கிறத நீங்க கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யுங்க.